நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
இன்று சொக்கலிங்கம்புதூர் ஊராட்சியில் அங்கன்வாடி மைய கட்டிடம் எம்ஜி என்ஆர்ஜி திட்டத்தின் கீழ் பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு கட்டப்பட்டும், இடையன்குடிப்பட்டி கிராமத்தில் கலையரங்கம் சுமார் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டிலும் இன்று நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் திட்ட இயக்குனர் அவர்களும், சாக்கோட்டை ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களும், நமது ஒன்றிய சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கே எஸ் ஆனந்த் அவர்களும், பள்ளத்தூர் ரவி அவர்களும், திருவேலங்குடி ஏ ஆர் முருகப்பன் அவர்களும், மாவட்ட கவுன்சிலர் ராதா பாலசுப்ரமணியன் அவர்களும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து இந்த நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது.
எங்கள் நெஞ்சில் நிலையாய் இருந்து அவற்றில் ஒவ்வொன்றையும் இப்பொழுது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஒரு சின்னஞ்சிறிய கிராமமாக இருந்தாலும் தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் என்ற ஒரு மனநிறைவு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு குறிப்பாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கின்ற உங்களுடைய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகிய எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் நீங்கள் தந்திருக்கக்கூடிய பேராதரவுக்கு நன்றி கடனாக பல்வேறு பணிகளை நாங்கள் தந்திருக்கிறோம்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.